முருகப்பெருமானை வணங்க உகந்த நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதுல வருடத்துல மூன்று கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரக்கூடிய கிருத்திகை, தை மாதம் வரக்கூடிய கிருத்திகை. இந்த முக்கியமான மூன்று கிருத்திகையில நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்து விட்டால் நீங்கள் கேட்கும் வரம் அப்படியே கிடைக்கும். உங்கள் குடும்பத்திற்கு சகல வளங்களும் முருகப்பெருமானின் அருளால் வந்து சேரும். இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க நீங்க உங்களால முடிஞ்சா விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. விரதம் இருக்க முடியல அப்படின்னா வழிபாடு மட்டும் பண்ணுங்க. வழிபாடே செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கவங்க, மாதவிலக்கு தொந்தரவு அல்லது வேறு ஏதேனும் தொந்தரவுல இருக்கிறவங்க தை கிருத்திகை அன்னைக்கு அன்னதானம் மட்டுமாவது பண்ணுங்க. உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? விரதம் எப்ப ஆரம்பிக்கணும்? இருபத்தி ஏழாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு விரதத்தை தொடங்கிவிடுங்கள். இந்த இடத்துல ஒரு தகவல், இருபத்தி ஏழாம் தேதி கிருத்திகை